Praise Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ரெண்டு கொரிந்தியர் எழுதின புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் இப்படியா சொல்கிறது, வெளிச்சத்திற்கும் இருளுக்கும் சம்பந்தம் ஏது? சில நேரங்களிலே சில பிரிவுகள் நல்லது. ஆமென். அஹ் வெளிச்சத்திற்கும் இருளுக்கும் ஒரு பிரிவு உண்டாக்குறது நல்லது என்று தேவன் கண்டார். அதனால சில பிரிவுகள் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகிறது என்றால் அது நல்லதுக்கென்று நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நல்லா கவனிக்கலாம். தேவன் அழைப்பு கொடுத்த நாள்ல இருந்து, ஒரு மனிதனை கர்த்தர் அழைப்பு கொடுத்த நாள்ல இருந்து பிரிவுகள் என்பது நம்முடைய வாழ்க்கையில ஒரு அன்றாட ஒரு காரியமாய் மாறிவிட்டது. ஆபிரகாமை அழைக்கும் போது ஆண்டவர் சொல்றார், உன்னுடைய வீட்டை விட்டுரு, உன்னுடைய சொந்தத்தை விட்டுரு, உன்னுடைய ஜனத்தை விட்டுடு, உன் ஜாதியை விட்டுடு, நான் சொல்ற இடத்துக்கு போ. ஒரு பிரிவு. அதாவது ஆபிரகாமுக்கும் தன்னுடைய சொந்த ஜனத்திற்கும் தன்னுடைய மக்களுக்கும் தன்னுடைய தேசத்திற்கும் ஒரு பிரிவை கொடுத்தார். அதனாலே அவன் விசுவாசத்தின் தகப்பனாய் மாறினார். யோசேப்பினுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது ஒரு பிரிவு உண்டாயிடுச்சு. தன்னுடைய தகப்பன் நேசிக்கிற தகப்பனிடத்துல இருந்து ஒரு பிரிவு உண்டாயிடுச்சு. தன்னுடைய சகோதர இடத்துல இருந்து ஒரு பிரிவு, தான் நேசித்த எல்லா இடத்துல இருந்து ஒரு பிரிவு உண்டாகி அவன் போனதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு எழுப்புதலை கண்டது. அவன் இல்லைன்னு சொன்னா இஸ்ரவேல் கோத்திரமே அழிந்து போயிருக்கும். அந்த மாதிரி இந்நாட்கள்ல நீங்க ஏதாவது பிரிவுக்குள்ளாய் போய் கொண்டிருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது நல்லதுக்காக இருக்கும். கர்த்தர் உண்டு பண்ணின பிரிவா இருந்தால் அது கண்டிப்பாக நல்லதா இருக்கும். அதை ஏற்றுக்கொள்ள கர்த்தரிடத்தில் போராடுங்க, கிருபை தாங்கன்னு சொல்லி கெஞ்சுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.